இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதுபோல் முதன் முதலாக இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஏன்னா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தனித்திறமைகள் இறைவன் தந்திருக்கிறார். அதை நம்ம பயன்படுத்தி கொள்ளணுங்க. நமக்கு நம்முடைய வாழ்க்கை ஒரு புத்தகம் போல். நம்ம வந்து வாழ்கிற முறைகள் வந்து சரியாக இருந்தால் அந்த பக்கம் என்ன செய்யப்படும், புரட்டப்படும். அப்பொழுது நம்ம வெளியில் கண்டிப்பாக ஒரு நாள் தெரியும். ஒரு பிரதர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, உங்களுடைய வீடியோஸ் எல்லாம் நல்லா இருக்குது, நீங்கள் நல்லபடியாக தான் பண்ணுறீங்க, ஏன் நீங்கள் பப்ளிக் ஆகாதது எனக்கு வருத்தமாக இருக்குன்னு சொன்னீங்க. கவலைப்படாதீங்க பிரதர், நான் வெகு சீக்கிரத்தில் பப்ளிசிட்டி ஆகுவேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலம் நம்ம யூடியூப்பு நிர்ணயிக்கும். அந்த காலம் நமக்கு இறைவன் எப்போ எவ்வளோ வெகு சீக்கிரமாக தந்தால் அது சீக்கிரமாக நம்ம பெற்றுக்கொள்வோம். நம்ம யூடியூப்பில் இப்போ ஒர்க் பண்ணுறோம்னு சொன்னால் அந்த வேலையை தொடர்ந்து செய்துகிட்டே இருப்போம். நிச்சயமாக ஒரு நாள் நம்ம வெற்றி பெறுவது உறுதியாகும். தொட்டதெல்லாம் தோல்வியில் முடிந்தாலும் தொடருகிறேன் வாழ்க்கை பாதையில், என்றாவது ஒரு நாள் வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கையில். யூடியூப்பில் வேலை செய்யணும்னு சொன்னால் ஒன்று அழகியாக இருக்கணும், இல்லைன்னா கிழவியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் யோசிக்கும். அப்படிப்பட்டவங்க சேனல் தான் நல்ல யூடியூப் வந்து வெளியில் ரெக்கமெண்டேஷன் பண்ணோம் அப்படின்னு நினச்சிருக்கோம். இல்லைங்க, நம்மள்ட்ட ஒரு புதுமையான திறமை இருந்தாலே போதும், நம்ம யூடியூப்பில் வேலை செய்யலாம் பார்த்துடுங்க. நிறைய காசு சம்பாதிக்கவும் செய்கிறாங்க. அப்படி நம்ம வித்தியாசமான திறமைகளை வெளிக்கொணரும் போது யூடியூப் நம்மளை வெளியில் காட்டும். 100 வீடியோஸ் நம்ம போட்டுட்டோம்னு வைங்க, கண்டினியூவாக 100 வீடியோஸ் போட்டோம்னு சொன்னால் என்ன செய்யும், யூடியூப் வந்து மெல்ல மெல்ல எல்லா வீடியோஸையும் வெளியில் காட்டிகிட்டே இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யும், வியூஸும் நிறைய போயிட்டே இருக்கும், வாட்ச் ஹவர்ஸும் கூட்டிகிட்டே இருக்கும், சப்ஸ்கிரைபரும் கூட்டிகிட்டே இருப்பாங்க. எனக்கு வந்து இப்போ வந்து 1500 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறீங்க, மனமாற வாழ்த்துக்கிறேன் அவங்கள. நம்ம சேனல்லே நம்மளெல்லாம் யாருட, நம்ம எல்லாம் சாதாரணமான மனுஷர்கள். எனக்கு வந்து யார் மனதையும் புண்படுத்தவோ எந்த நாட்டையும் குற்றப்படுத்துவதோ என்னுடைய விருப்பம் கிடையாது. ஆனால் நம்மளுடைய ஜிமெயில் ஐடியில் நம்மளுடைய ஃபோன் நம்பரில் அப்படி அப்படி விளையாடும்போது கஷ்டமாக இருக்குங்க, மனசும் கஷ்டமாக இருக்கும். ஏன் நம்மள்கிட்ட விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு சற்று கோபமாகவும் இருக்கும். ஏன்னு சொன்னால் அவங்கவுங்க ஜிமெயில் ஐடியில் அவங்கவுங்க தான் ப்ரோக்ராம் போடணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கண்டிஷன் வர வேண்டும். யூடியூப்பு கூகுள் தரப்புலேருந்து அப்படிப்பட்ட ஒவ்வொரு கண்டிஷன் வர வேண்டும். அப்போ தான் என்ன செய்ய மாட்டாங்கன்னு சொன்னால் அடுத்தவங்க ஜிமெயில் ஐடியை தவறாக பயன்படுத்த மாட்டாங்க. அப்படிப்பட்ட கண்டிஷனை நான் வந்து எதிர்பார்க்குறேன் பார்த்துடுங்க. அப்போது தான் என்ன செய்யும், எல்லாருக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கும். மற்றவங்க ஐடியை திருடி என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அவங்க கண்ட்ரோலில் வச்சுட்டு கூகுளுக்கு போக வேண்டிய கேபி ஜிபி எம்பி எல்லாத்தையும் என்ன செய்வாங்க, இவங்க கம்ப்யூட்டருக்கு போகும்படியாட்டி இப்போ வந்து நிறைய பேர் மாற்றிட்டு இருக்காங்க. அதனால தான் என்ன செய்யுது, கூகுள் நிறுவனமும் சற்று தோய்வடைந்த நிலையில் காணப்படுது. அவரவர் ஐடியா யூஸ் பண்ணி தான் அவரவர் ப்ரோக்ராம் போடணும்னு சொல்லிட்டு அப்படி வந்து கூகுள் நிறுவனம், யூடியூப் நிறுவனம் போன்ற காசு தரக்கூடிய நிறுவனங்கள் வந்து கண்டிஷன் வைக்க வேண்டும். அப்பொழுது தான் என்ன செய்யணும்னா மற்றவங்க ஐடியை தவறான முறையில் பயன்படுத்த மாட்டாங்க. இல்லைன்னு சொன்னால் இந்த ஃபோன் நம்பர் தெரிஞ்சோன்னா மற்றவங்க ஜிமெயில் ஐடியை திருடியது, அப்படிப்பட்ட மோசமான செயல்களில் இறங்குறதெல்லாம் கூகுளோடு நாம் இணைந்திருக்கும் போது தான் தடுக்க முடியும். அவங்கவுங்க ஐடியில் தான் அவங்கவுங்க ப்ரோக்ராம் போடணும். அப்படி ஒரு கண்டிஷனை கொண்டு வரும்போது மற்றவங்க ஐடிகள் வந்து திருடுவது தவிர்க்கப்படும்.
அட சப்ப மூக்கனோளா, நீங்கள் எப்படா திருந்துவியா சப்ப மூக்கா? இங்கே பாருங்க, நேத்தையே ஒரு வீடியோ அப்லோட் பண்ண பார்த்துடுங்க யூடியூப்பில். அது வந்து நேத்தையே அப்லோட் ஆகிடுச்சு. பின்ன பார்த்துடுங்க, இந்த வீடியோ அப்லோட் ஆகி 158 பேர் பார்க்க வேற செய்தாச்சு. அதுக்கிடையில திருப்பி என்ன செய்யுது தெரியுமா? ரெடி டு வாட்ச். இந்த அப்லோட் ஆகிட்டே இருக்கு அந்த வீடியோ திருப்பி திருப்பி யூடியூப்ல போய் சேர்ந்தாச்சு. அதுக்கு அடுத்து எந்த ரூட்டுக்கு போகுதுன்னு தெரியாது. அந்த சப்ப மூக்கனுங்க மூக்கோழியா போகுதா இருக்கு. அதாக இன்னும் முடியாதது அப்லோட் ஆகி. இங்கே பாருங்க, எனக்கு பேர்லேயும் எனக்கு இப்போ டேட் ஆஃப் பர்த்தையும் போட்டு ஒரு ஜிமெயில் ஐடி தொடங்குற உடனே அந்த சப்ப மூக்கன் கூகுள் டூல்ஸ் மூலம் என்ன செய்வான்னு தெரியுமா? எனக்கு ஃபோனில் வந்து இறங்கிடுவேன். அது மட்டுமா செய்வேன், பின்னால இருந்து என்ன செய்யணும்னா near device search, near device சர்ச்சுன்னு வந்துட்டே இருக்கும் பார்த்துடுங்க.
நான் நினைக்கிறது என்னன்னு சொன்னால், இப்படி தான் நம்ம பேரையும் டேட் ஆஃப் பர்த்தையும் கிடச்ச உடனே அந்த கூகுள் டூல்ஸை நம்ம சிஸ்டத்தில் அனுப்பிட்டு அதில் வர கேபி ஜிபி எம்பி எல்லாம் இதுவாக தான் சப்ப முகக்காரனால தான் எடுக்கணும்னு தோணுது ஒன்று. ரெண்டாவது, அதனால தான் நம்ம யூடியூபர்ஸ் வந்து இப்போ ரொம்ப கஷ்டப்படுறாங்க. யூடியூப்ஸில் வியூஸு போகல, அப்படியெல்லாம் வாரது இந்த இதனாலே இருக்கும் பார்த்துருங்க. இவனோட கேரப்பில் போகும்போது அப்போ கூகுள் சைடில் நமக்கு போகிறது, அதனால தான் வீடியோ எல்லாம் ரீச் ஆகாமல் அப்படி இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா 100 வீடியோஸ் போட்டோடனே என்ன செய்யணும்னா யூடியூப் மேலே மேலே காட்டிகிட்டே இருக்கேன் பார்த்துருங்க. நம்மளுடைய வீடியோஸை நிறைய சப்ஸ்கிரைபர் கூட்டிகிட்டே தான் இருப்பாங்க முறைப்படி. அதே போல் கூகுள் டூல்ஸ் மூலம் நம்மளுடைய சிஸ்டத்தில் அவங்க இறங்கி சிஸ்டம் லாஞ்சர், போக்கோ லாஞ்சர் இப்படி இந்த கம்பெனி அங்கே சைனாவில் வந்து ரெடி ஆகிற அந்த கம்பெனிகள் வழியாட்டு நம்மள்கிட்ட வந்து இறங்கிட்டு நம்ம வந்து என்னென்ன காண்டாக்ட் இருக்கிறோம், காண்டாக்டில் இருக்கோம், அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. ஏன்னா கூகுள் சேம் மெத்தடு, கூகுளை போலே என்ன செய்கிறாங்கன்னா இவங்க வந்து நம்மளுடைய காண்டாக்டு எல்லாத்தையும் என்ன செய்கிறாங்க, விளையாடுறாங்க. அதனால தான் என்ன செய்யுங்கன்னா கூகுளுக்கு போக வேண்டிய எம்பி ஜிபி கேபி எல்லாம் தடுத்துட்டு இவங்களுக்கு போகும்படியாக அதை மாற்றுறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சப்ப மூக்கனுவா கூகுள் டூல்ஸ் மூலம் நம்ம சிஸ்டத்தில் வந்து இப்படி இறங்குறதுனால நம்ம வந்து யூடியூப்பா ஃபேஸ்புக்கா இன்ஸ்டா இல்லையா எல்லாத்துலேயும் இருந்தால் அந்த சப்ப மூக்கனோடு தெரியும் இல்லையா, அவங்களுடைய கேரப்பில் தானே நம்ம கீழே இருக்கிறோம். அப்போ இவங்க என்ன செய்கிறோன்னா நம்ம வீடியோஸை வந்து நிறைய ரீச் ஆகாமல், யூடியூப்பர்ஸை வந்து முன்னேற விடாமல், நம்ம என்ன செய்தாலும் இவங்களுக்கு தெரிஞ்ச பின்னாடி தான் அடுத்த ஸ்டெப்பு மூவ் பண்ண முடியும். இவங்களுக்கு கேரப்பில் நம்ம அடுத்த ஸ்டெப்பே மூவ் பண்ண முடியும். அந்த ஸ்டைலில் இவங்க பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் புதிதாக நம்ம யூடியூப் தொடங்கும் போது நல்ல கண்டென்ட் போட்டாலும் யூடியூபர்ஸ் முன்னேறுவது சற்று கடினமானது இந்த சப்ப மூக்கனால நினைக்கிறேன். மொத்தத்தில் சொல்ல போனால் எல்லாரும் வளரணுங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் இறை ஆசையோட எல்லாரும் சேனலும் வந்து வளம் பெற்று எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, எல்லாரும் நிறைவாட்டு வளமையோடு வாழ வேண்டும். அதுதாங்க என்னுடைய விருப்பம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.